Welcome dudes, நான் தான் உங்கள் நண்பன் விஜய். இன்றைக்கான வீடியோவில் InShot அப்ளிகேஷனில் உள்ள Keyframe Tool எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு, ஸோ இது ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடிட்டிங்கில் எப்படி எப்படி யூஸ் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு Keyframe டூல்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ அண்ட் ஃபோட்டோஸில் ஒரு ஆப்ஜெக்டை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த Keyframe Tool. இப்போ ப்ளே ஆகிற இந்த வீடியோ வந்து நார்மலாக ஒரு எமோஜியை சூஸ் பண்ணி நம்ம லெஃப்ட் சைடில் இருந்து ரைட் சைடுக்கு மூவ் பண்ணியிருக்கோம், அதுவும் இந்த Keyframe டூலை வச்சு. சரி, ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எப்படி எடிட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு InShot அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு நியூ பேஜ் ஒன்று எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டிக்கர்னு தெரியுது பார்த்தீங்கல்ல, இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டிக்கரில் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரமே பார்த்தா அந்த வீடியோவில் ஒரு ஹேண்டு வந்து லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு மூவ் ஆகிருக்கும். அந்த தான் இப்போ நம்ம எடிட் பண்ண போகிறது. ஸோ அந்த ஹேண்டை நம்ம சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு டிக் சிம்பிள் கொடுத்துங்க. கொடுத்துட்டு ஒரு 10 செகண்டுக்கோ இல்லைன்னா ஒரு 15 செகண்டுக்கோ அகேன்ஸ்டாக செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இதுதான் கீ ஃப்ரேமோட ஐக்கான். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா கீழே ஒரு க்ரீன் கலரில் கீ ஆப்ஷன் வந்து கிளிக் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஹேண்டை நீங்கள் லெஃப்ட் சைடு மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. மூவ் பண்ணிவிட்டு கீழே தெரியுது பார்த்தீங்களா, லேயரை லைட்டாக மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிவிட்டு சேம் அதே ஹேண்டை கொஞ்சம் ரைட் சைடாக மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தொரு கீ ஆனது கீழே வந்துச்சு பார்த்தீங்கல்ல. ஸோ அது மாதிரி தான் மறுபடியும் லேயரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ஹேண்டையும் கொஞ்சம் ரைட் சைடு மூவ் பண்ணுங்கள். ஸோ அடுத்து ஒரு கீ ஆனது வந்திருக்கும் கீழே. நெக்ஸ்ட்டும் அதே மாதிரி தான் லேயரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஹேண்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தும் ஒரு கீ ஃப்ரேம் வந்து வந்திருக்கும். ஸோ எண்டில் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அந்த ஹேண்டையும் கரெக்டாக அந்த லேயரோட எண்டில் கொண்டு போயிருங்க. கொண்டு போயிட்டு டிக்கு கொடுத்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டு லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு மூவ் ஆகுது. நான் இப்போவும் அதான் சொல்கிறேன், இந்த கீ ஃப்ரேம்ன்றது ஒரு ஆப்ஜெக்டை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த கீ ஃப்ரேம். சரியா? இந்த மூமெண்ட்டு நீங்கள் எதில் யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னா மேக்ஸிமம் ஏதாச்சும் ஒரு பேராகிராஃபை ரீட் பண்ணுறதுக்கு பக்காவாக இது யூஸ் ஆகும். அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இதே கீ ஃப்ரேம் டூலை வச்சு நம்ம டெஸ்ட்டு எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். டெஸ்ட்டுன்னு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கல்ல, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு டெஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் உங்கள் நேமை டைப் பண்ணுங்கள். நான் நம்ம சேனலோட நேமை டைப் பண்ணுறேன்.
செலக்ட் பண்ணிவிட்டு இந்த டிக் சிம்பிளை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதையும் ஒரு 10 செகண்ட் இல்லைனா ஒரு 15 செகண்ட் அகேன்ஸ்டாக கரெக்டாக செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எடிட்னு ஆப்ஷன் தெரியுது பார்த்தீங்கல்ல, இதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபிஃப்த்தாக தெரியுது பார்த்தீங்களா அனிமேஷன் ஆப்ஷன், அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ ஏதாச்சும் ஒரு எஃபெக்ட் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இதை கொடுத்துட்டு டைமிங்கையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? வச்சுட்டு சேம் இதே இதுதான் இந்த கீ ஃப்ரேம் ஆப்ஷனை மறுபடியும் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு க்ரீன் கலரில் ஆட் ஆகியிருக்கும். மேலே தெரியுது பார்த்தீங்களா இந்த ஒப்பாசிட்டி கம்மி பண்ணுறது, அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு 8ல் வச்சுக்கோங்க. 8ல் வச்சுட்டு கொஞ்சம் மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு கீ ஃப்ரேம் ஆட் ஆகிருக்கும். அடுத்து கொஞ்சம் கூட மூவ் பண்ணிவிட்டு மேலேயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் கீழே மூவ் பண்ணிவிட்டு மேலேயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு எண்டு கொடுத்துட்டு 100ல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த டிக் சிம்பிள் கொடுத்துட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா ஒப்பாசிட்டி கம்மி ஆகிட்டு அடுத்து இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி தான் இந்த எஃபெக்ட் கொடுக்குறது.
இந்த டெஸ்ட் எஃபெக்ட்டு நீங்கள் நிறைய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏஜ் கால்குலேஷன் வீடியோ போடுறது, இல்லை ரெண்டு ஆக்டர்ஸுக்கான கம்பேரிசன் வீடியோ போடுறது, அண்டு மூவி லிஸ்ட்டு போடுறது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போடுற இடத்துல கண்டிப்பாக நீங்கள் இந்த டெஸ்ட் எஃபெக்ட் பார்த்துருப்பீங்க. அவங்களும் இந்த கீ ஃப்ரேம் எஃபெக்ட் வச்சு தான் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க.
இந்த வீடியோவில் பேசிக்காக யூஸ் பண்ணுற டெஸ்ட் அண்டு ஸ்டிக்கர் எஃபெக்டில் எப்படி கீ ஃப்ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோவில் எப்படி இந்த கீ ஃப்ரேமை ஆட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ரீசெண்டாக ட்ரெண்டான பஸ்ஸில் வீடியோ எடிட்டிங் கூட இந்த கீ ஃப்ரேம் எஃபெக்ட் தான் வச்சு பண்ணியிருப்பாங்க. ஸோ வீடியோ எடிட் பண்ணுற எல்லாருக்குமே இந்த கீ ஃப்ரேம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.